துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் முடிய போகிறதே, இது எப்படி இருக்கிறது? உசேன் போல்ட்டிடம் கேட்டு பாருங்கள், ஒரு மைக்ரோ செகண்டின் அருமையை சொல்வார். இந்த நாளை நீங்க வந்து நேரா பக்கத்துல இருக்கிற ஒரு பட்டாசு கடைக்கு போறீங்க, போயிட்டு ஒரு 100 வாலா வாங்கிட்டு வந்து வாசல்ல வச்சு வெடிக்கிறீங்க, வீட்டுக்குள்ள ரசகுல்லா பண்ணி சாப்பிடுறீங்க. எப்பா குரு ஒழிஞ்சார், குரு 10ஆம் இடத்துல இருந்து 9க்கு போயிட்டார். இந்த ஆளு 10ஆம் இடத்துக்கு வந்ததுல இருந்து என்னை படுத்திய பாடு இருக்கே சார். மீண்டும் எங்கள் வீட்டில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடப்போகிறது, எங்கள் வாழ்வில் வெளிச்சம் வரப்போகிறது. எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பகவான் மீண்டும் 9ஆம் இடத்திற்கு வந்து விட்டார். மகிழ்ச்சி, சந்தோஷம். 3ஆம் இடம் என்பது சகோதரபாவம், 3ஆம் இடம் என்பது தைரியஸ்தானம், 3ஆம் இடம் என்பது முயற்சி. அதை இத்தனை பேர் பார்த்துறாங்க. அப்ப என்ன ஆகுது? 3ஆம் இடத்துல அதி பலன்கள் கிடைக்கிறது. அதி பலன்கள். குரு பகவான் இப்ப 9ஆம் இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க வெயிட் பண்ணணும் ஜனவரி 7ஆம் தேதி வரைக்கும். நான் சொல்றேன் பாருங்க, டேட்டோட சொல்றேன். முதல்ல புத பகவான் நகர்ந்து மேல போவார், எங்க மகரத்துக்கு போவார். ஜனவரி 15ஆம் தேதி மகரத்துக்கு செவ்வாய் போறார். தை பிறந்தால், தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம். இந்த டிசம்பர் மாத பலன்கள்ல ஆல்மோஸ்ட் 15 தேதி ஆச்சு. இப்ப டிசம்பர் 31க்குள்ள யார் யாருக்கெல்லாம் என்னென்ன ராசியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுல முக்கியமா என்ன அப்படின்னா, குரு பகவான் வந்து வக்ர பயிற்சிக்கு மீண்டும் சென்று விடுகிறார். இந்த அதிச்சாரம் முடிந்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். ஆக ஒவ்வொரு ராசிக்குமான யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யார் வீட்டில எல்லாம் மங்கள சத்தங்கள் கேட்க போகிறது, நிறைய விஷயங்களை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் முடிய போகிறதே, இது எப்படி இருக்கிறது? சரி, திரும்பி பார்த்தா எத்தனை நாள்? இன்னும் அதிகபட்சம் ஒரு 16 நாள், அவ்வளவுதான். 16 நாள்ல என்ன ஆயிடும்? நான் அடிக்கடி வேற வேற சேனல்களில் கூட சொன்னேன், ஹுசேன் போல்ட்டிடம் கேட்டு பாருங்கள், ஒரு மைக்ரோ செகண்டின் அருமையை சொல்வார். ஒரு ஓட்டப்பந்தயம் ஓடுகின்ற வீரரை கேட்டு பாருங்கள், ஒரு நொடியின் தீவிரத்தை சொல்வார். அந்த மாதிரிலாம். ஸோ அப்போ இவ்வளவு வேகமா பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஒரு செகண்ட்ல நடக்கிறது தான் சார். ஒரு நிமிஷத்துல போன் வருது, you are அப்பாயிண்டட்ங்கிறாங்க, அடுத்த நிமிஷம் சந்தோஷம், வீட்டுல வீடு ஃபுல்லா சந்தோஷம். ஒரு நிமிடம் போன் தானேன்னு கேட்கக்கூடாது, போன் வந்துச்சா இல்லையா, அவ்வளவுதான் மேட்ரு. அப்போ எவ்வளவு டியூரேஷனுங்கிறது விஷயம் இல்லை, சந்தோஷத்துக்கு என்ன. அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பா சாமி thank you, இந்த 15ஆம் தேதி இருக்கே, இந்த நாளை நீங்க வந்து நேரா பக்கத்துல இருக்கிற ஒரு பட்டாசு கடைக்கு போறீங்க, போயிட்டு ஒரு 100 வாலா வாங்கிட்டு வந்து வாசல்ல வச்சு வெடிக்கிறீங்க, வீட்டுக்குள்ள ரசகுல்லா பண்ணி சாப்பிட்றீங்க. எப்பா குரு ஒழிஞ்சார், குரு 10ஆம் இடத்துல இருந்து 9க்கு போயிட்டார். இந்த ஆளு 10ஆம் இடத்துக்கு வந்ததுல இருந்து என்னை படுத்திய பாடு இருக்கே சார், வார்த்தைகளால் விவரிக்க முடியாத வேதனை.
நண்பர்களே, தீயவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே தீயவர்கள் தான். ஆனா நல்லவர்கள் தீய செயல்களை செய்தால் எப்படி இருக்கும் தெரியுமா? ரொம்ப கரெக்டா பண்ணுவாங்க. ஒரு இடத்துல கூட மிஸ் ஆகாம கரெக்டா தண்டிச்சிருவாங்க. ஏன்னா அவனுக்கு தான் புத்தி அதிகமாச்சே. இப்போ குரு பகவான் வந்து ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சன். அவர் 10ஆம் இடத்துல இருந்து வேலையை பிடுங்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ஓகே, கட்டம் கட்டிட்டேன், கண்டிப்பா செஞ்சிருவேன். ஏன்னா அவர் செய்வார், அவருக்கு புத்தி அதிகம். குரு என்ன பண்ணுவார், கரெக்டா கொண்டு போய் ஒரு ஸ்கெட்சில் உட்கார வச்சு கரெக்டா மாட்டி விட்டு வேலையை பிடிங்கிருவார். ஸோ 10ஆம் இடத்தில் இருந்து, கடகத்தில் இருந்து பிராணனை எடுத்துக்கொண்டிருந்த இந்த குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு போயிட்டார். ரொம்ப சந்தோஷம். 9ஆம் இடம் என்பது பாக்ய குரு. துலாம் ராசிக்காரர்களுக்கு மீண்டும் 9இல் குரு வந்தாச்சு. மீண்டும் சரஸ்வதி மாதிரிதான். மீண்டும் எங்கள் வீட்டில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடப்போகிறது. எங்கள் வாழ்வில் வெளிச்சம் வரப்போகிறது. எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பகவான் மீண்டும் 9ஆம் இடத்திற்கு வந்துவிட்டார். மகிழ்ச்சி, சந்தோஷம். அடுத்ததாக இந்த குரு பகவான் என்னெல்லாம் பண்ணுவார், என்ன பண்ண போறார்? 9ஆம் இடத்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக துலாத்தை தான் பார்க்கிறார். உங்க உடம்ப தான் பார்க்கிறார். எப்ப குரு பார்வை ஒருத்தர் மேல படுதோ அப்ப சகல காரியங்களும் தோஷ நிவர்த்தி ஆகிறது. துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் அன்லக்கி. என்ன காரணம் அப்படின்னா, என்னதான் குரு வந்து 9ஆம் இடத்துல இருந்தாலும் வக்கரமா இருக்கார். பிப்ரவரி எண்டு வரைக்கும் அவர் வக்கரம் தான். ஏங்க அவர் வக்கரமா இருக்காரு? அவர் தான் கேட்கணும். சில நாட்கள் ஏன்னே தெரியாம நம்ம மூட அவுட்டாவே இருப்போம் பார்த்தீங்களா? அதான். அப்ப துலாம் ராசிக்காரர்களாம் 9ஆம் இடத்து பெனிஃபிட்டை ஃபுல்லா என்ஜாய் பண்ண முடியாதா? என்ஜாய் பண்ண முடியாது. மாறாக இந்த டிப்ரெஷனுக்கெல்லாம் சேர்த்து வச்சு குரு பகவான் அடுத்த ஜூன்ல கடகத்துல பயங்கரமா வேலை செய்ய போறார். இப்போ ரெஸ்ட்ல இருக்கார். அதனால இப்போ வந்து துலாம் ராசிக்காரர்கள் even though they got the 9th place of Guru, they didn't get enjoyed. அவங்க அதை என்ஜாய் பண்ணவே இல்லை, அதை சுத்தமாக என்ஜாய் பண்ணவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. போன வருஷம் ரிஷபராசிக்கா கன்னி ராசிக்காரங்கள் அப்படிதான் ஆச்சு. 9ஆம் இடத்து குரு வந்தது, திரும்ப பின்னாடி போச்சு, மேஷத்துக்கு போச்சு, திரும்ப 10க்கு வந்துச்சு, திரும்ப 11க்கு வந்துச்சு. ஒரு இடமா வேலையே செய்யல. அது மாதிரிதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல குரு இருந்தும் வக்கரமாக இருக்கிறார். அந்த வக்கரம் பெற்ற குரு ஒரே பார்வையா அப்படி பார்க்கிறார். கொஞ்சம் டல்லான குரு தான் இருந்தாலும் குரு இல்லையா? அவர் எதை பார்க்கிறார்? செவ்வாயை பார்க்கிறார், சுக்கிரனை பார்க்கிறார், புதனை பார்க்கிறார், சூரியனை பார்க்கிறார். எல்லாருமே எங்க இருக்காங்க? 3ஆம் இடத்துல இருக்காங்க. 3ஆம் இடம் என்பது சகோதரபாவம், 3ஆம் இடம் என்பது தைரியஸ்தானம், 3ஆம் இடம் என்பது முயற்சி. அதை இத்தனை பேர் பார்த்துறாங்க. அப்ப என்ன ஆகுது? 3ஆம் இடத்துல அதி பலன்கள் கிடைக்கிறது. அதி பலன்கள், பலன்கள்ல அதிகபட்ச பலன்கள் கிடைக்க போகுது 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது. இருந்தாலும் செவ்வாயோ அல்லது வந்து சூரியனோ அல்லது புதனோ சுக்கிரனோ எல்லாம் 3ஆம் இடத்துல இருக்கிறது லாஸ்.
அப்போ டிசம்பர் 17 வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். இந்த டிசம்பர் 17 15ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க வெயிட் பண்ணணும் ஜனவரி 7ஆம் தேதி வரைக்கும். நான் சொல்றேன் பாருங்க, டேட்டோட சொல்றேன். முதல்ல புத பகவான் நகர்ந்து மேல போவார், எங்க மகரத்துக்கு போவார். ஜனவரி 15ஆம் தேதி மகரத்துக்கு செவ்வா போறார். தை பிறந்தால், தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம் வந்துடுறார். அது வரைக்கும் வெயிட் பண்ணும். அப்ப டிசம்பர் 17க்குள்ள ஒன்னாக போறதுல அப்போ துலாம் ராசிக்காரர்கள் ஒரு நிம்மதி, இனி வேலை போகாது. அடுத்த ஜூன் வரைக்கும் நீங்க பழையபடி ஆபீஸ்ல சிங்கம் போல் வலம் வரலாம்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 2025 இந்த 31 நாட்களை மறக்கவே முடியாது. எக்ஸாக்டாக சொல்லலாம். கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். நிறைய விஷயங்களில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். என்னென்ன முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன கஷ்டங்கள்லாம் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கடந்த காலங்களில் இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட அந்த ஒரு 11 மாதம் என்னெல்லாம் அழுத்தத்தை சந்திச்சிங்க, என்ன அளவுக்குலாம் லாக் ஆனீங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வரவுகள் என்பது இருப்பதை விட செலவுகள் தான் அதிகமாக இருந்துச்சு. நிறைய செலவுகள் வந்து கொண்டே இருந்துச்சு, நிறைய சிக்கல்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் என்று சொன்னாலே உங்களுக்கு அது எங்கே இருக்குன்னு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. நிறைய விஷயங்களை நீங்களே ஃபில்ட்ரு பண்ணி பார்க்குறீங்க, நிறைய சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்க. உங்களை என்னென்னலாம் குறை சொன்னாங்களோ, அதாவது உங்கள் மேலே தப்பே இல்லைனாலும் சரி மற்றவங்க சொல்கிறாங்களே நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் பார்ப்போமே, நம்ம இதை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம், இதை ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம். வீடுலேருந்து மனம் சார்ந்த விஷயங்கள்லேருந்து எல்லா விஷயங்களிலும் பிறருக்காக உங்களுடைய நலனில் நல்ல நலன் விரும்பிகள் சொல்கிறாங்க, நீ நினச்சி அவங்க சொல்கிறத செவி சாய்ச்சி செஞ்ச எல்லாமே உங்களுக்கு லாக்கில் தான் விட்டுருக்கு. பெருத்த கடன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு 11 மாதங்களில் நிறையா பிரச்சனையை சந்திக்கிறீங்க. கடன் சார்ந்த விஷயங்களை லாக் ஆகிறீங்க, பொருளாதார விஷயங்களை லாக் ஆகிருக்கீங்க, நிறைய இடத்துல வாக்கு கொடுத்து லாக் ஆகிருக்கீங்க, நிறைய பேர் குடும்பத்தை விட்டுட்டு வெளியே போய் லாக் ஆகிருக்கீங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. இங்கிட்டு இளைய சகோதரனும் சரியில்லை, சகோதரியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அங்கிட்டு மூத்த சகோதர சகோதரியும் சப்போர்ட் பண்ணல. அப்போ தனித்து விடப்பட்ட நிலையில் தன்னுடைய வாழ்க்கையில் இனிமேலாவது ஒரு ஏற்றம் கிடைக்குமாங்கிற நிலைமையில தான் இப்போ இருக்கீங்க. ஸோ உறுதியாக இந்த 31 நாட்களில் நீங்கள் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான நிலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்களோ அது உங்களுக்கு இப்போ நடக்க போகுதுங்க. ரெண்டாம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தையும் பார்க்குறார். ஸோ இங்கே 2, 4, 6 என்ன விஷயத்தை இன்டிமேஷன் பண்ணுன்னா, பொருளாதாரம் கிடைக்கிது, சந்தோஷம் கிடைக்கிது, கடன் அடையுது. எப்படி மூணையுமே லிங்க் பண்ணி கொண்டு வந்துடுறாரு குரு. இவனால் நீ பட்ட போராட்டம் போதும், இவனால் நீ பட்ட கஷ்டம் போதும் அப்படிங்கிறத ஃபில்டர் பண்ணி அடிக்கார். அதே போல் நம்முடைய துலாம் ராசி அன்பர்களாகிய பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, இல்லத்தரசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய உறவுகளில், உங்களுடைய நட்புகள், உங்களுடைய அன்பான உறவுகள், உங்களுடைய கணவருடைய குடும்பத்தார் யாரெல்லாம் உங்களை மேலும் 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 டார்ச்சர் பண்ணி உங்களை எந்த அளவுக்குலாம் லாக் பண்ணாங்களோ அது ஒரு லிமிட்டை தாண்டி போகும்போது ஹை பொசிஷன் ஆனால் எப்படி ஒரு டம்முன்னு வெடிக்குமோ அதே மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஒரு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்த அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு பாடத்தை கொடுக்க போகிறீங்க. ஒன்று, உங்கள் மூலமாக அவங்களுக்கு ஒரு பாடம் கிடைக்கும். இன்னொன்று எப்படி மாறலான்னா, அவங்களே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட சரணாகதி ஆடிடுவாங்க. ஐயா மன்னிச்சுக்கோமா, என் மேலே தான் தப்பு, என்னை தயவுசெய்து மன்னிச்சுக்கோ அப்படின்னு அவங்க உங்கள்கிட்ட சரணடைவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டுங்கிறத தெரிஞ்சிட்டோம். குடும்பத்தில் ஒரு மாற்றம், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. திருமணம் சார்ந்த விஷயங்களில் துலாம் ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா உறுதியாக சுப நிகழ்ச்சி உண்டு. உறுதியாக சுப நிகழ்ச்சி உண்டாகும். கடன் பிரச்சனையிலிருந்து மீள போகிறீங்க. கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இலங்கை வேந்தனே கஷ்டப்பட்டானா, அவர் எவ்வளோ பெரிய சிம்மாசன அரசர். சிவனே அவர்கிட்ட வந்து தன்னுடைய அன்பை பறி கொடுத்தாராம். அன்புக்காக எல்லாத்தையும் கொடுக்கன்னு சொல்லி சொன்னாராம். ஆனால் அவர் கடன் வாங்கி ஒரு சின்ன விஷயத்துக்காக எதிர்பார்ப்புக்காண்டி கடன் வாங்கி எவ்வளோ கஷ்டப்பட்டாரோ அதே மாதிரி தான் சிவனுடைய முழு ஆசீர்வாதம் பெற்ற துலாம் ராசி என்பவர்கள். எப்படி இதை சிவனுடைய முழு ஆசீர்வாதம்னு சொல்கிறோம்? அதுக்கு நம்ம ஒரு காரணம் சொல்லணும்ல. சனி ஈஸ்வரர் என்ற பட்டம் வாங்கினது யார்? நம்மளுடைய சனீஸ்வரர் தான். ஈஸ்வரனுடைய பட்டத்தை வாங்கிய சனீஸ்வரருக்கே பிடிச்ச ராசி துலாம் ராசி தான். ரியல் தானே? சுக்கிரனுடைய ஆதிக்கமும் சனி பகவானுடைய வில் பவரும் கொண்டவர் தான் நீங்கள். அதனால தான் எந்த இடத்துல, எந்த குடும்பத்தில், எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் கண்ணுக்கு ஃபஸ்ட்டு தெரியுது என்ன? தவறுகள்.
அதை சுட்டி காட்டுறீங்க. நீங்கள் சுட்டி காட்டுறது மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி. ஆனால் இவங்க கூட இருக்கவங்க என்ன வச்சுருக்காங்கன்னா, குறை சொல்கிறாரு, இந்த பெண் எப்போயுமே குறை சொல்கிறதான் வேலையை வச்சுருக்கு, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மெண்டாட்டில் உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு தடையாக நீங்கள் நினைக்க வேண்டாம். தடைகளை தகர்த்தெறிந்து சாதனை புரியக்கூடிய ஒரு அற்புதமான 31 நாட்களில் நீங்கள் நினச்ச விஷயங்களை நினச்ச மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியாக உண்டாக போகுது. பொருளாதாரம் நல்லா வரப்போகுது. தயவு செய்து பொருளாதாரத்தை என்ன பண்ணுங்கள், உங்களுடைய உறவுகளுக்காக, உங்களுடைய தேவைக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக செலவழிங்க. அனாவசியமாக அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு லாக்காக வேண்டாம். உங்களை விட வயது மூத்தவர்களிடம் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. அவங்க ஏதாவது டாமினேஷன் பண்ணாலும் விட்டு கொடுத்து போயிருங்க. ஓகேவா? ஸோ இதை தவிர்த்து இந்த டிசம்பர் மாதம் 31 நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக 2025 எண்ட் ஆஃப் பாயிண்ட் உங்களுக்கு சூப்பர் கொடுக்க போது, சிறப்பை கொடுக்க போகிறது.
துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த வருட மாதமான, அதாவது டிசம்பர் மாதத்துல 2025 இந்த மாதமாவது அதாவது நல்ல ஒரு வாய்ப்புகள் வருமா, ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிம்மதியான ஒரு உறக்கம் தேவை அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா துலாம் ராசி என்பர்கள் உறங்கி ஓய்வெடுத்து கிட்டத்தட்ட ஒரு 24 மாதங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலாக ஏதோ ஒரு மன உளைச்சல், அதுவும் பொருளாதார ரீதியாக எப்போ எந்த இடத்துல பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரியான சில நெருக்கடிகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாமே சால்வ் பண்ணுவாங்க, ஆனா அந்த இடத்துல வரக்கூடிய அந்த டென்ஷன், டிப்ரெஷன் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எப்போதுமே ஏதாவது ஒரு மன உளைச்சலை, இப்ப பிரச்சனைகள் முடிந்தா கூட அந்த பிரச்சனைகள் தாக்கம் இவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஓய்வெடுத்து கிட்டத்தட்ட ஒரு 24 மாதங்கள் இருக்கும். 2 வருடத்திற்கு மேலாக ஓய்வெடுக்காமல் உழைச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம துலாம் ராசி அன்பர்கள். இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதனால உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது 8ஆம் இடத்து அதிபதியும் அந்த சுக்கிரன் தான். அதனால அவர் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எப்போதுமே சில விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா எடுத்து பண்ணக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த மாதத்துல இருந்து அந்த ஒரு கவனத்தோடு செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் ரொம்ப அசால்ட்டா செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். இதுதானே, இந்த பிரச்சனை தானே, இந்த மாதிரியான விஷயங்கள் தானே, இதெல்லாம் ரொம்ப எளிதா முடிக்கலாம் அப்படின்ற மாதிரியாக ஒரு ரொம்ப கேர்லெஸோட செய்யறதுக்கு உண்டான, கேர்லெஸ் மீன்ஸ் அந்த இடத்துல ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு தருணம் அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 9ஆம் இடத்துல அந்த குரு சஞ்சாரம் செய்யறதுனால நிறைய ஒரு விஷயங்கள்ல உங்களுக்கு தெய்வம் உடனிருந்து ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு நேரம். அந்த தெய்வத்தினுடைய வழி நடத்துதலை நீங்க மனப்பூர்வமாக உணரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட 24 மாதங்கள் ஓய்வு இல்லாமல் உறங்காமல் செய்த சில பிரச்சனைகளை சமாளித்த இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு பின்னாடி விஷயங்களை நீங்க நினைச்சு பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாத்தையும் நம்ம எப்படி கடந்து வந்தோம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல அந்த தெய்வ அனுகிரகம் அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அதுலயுமே இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அவர்கள் தாயாக நினைத்து வழிபடக்கூடிய அந்த அம்மன் வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இவர்களுடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கும். அந்த தெய்வ வழிபாடு இன்னமும் வழி நடத்தக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது. உங்களுடைய வேலை ரீதியான சில அலைச்சல்கள் அப்படின்றது இந்த மாதம் கொஞ்சமா இருக்கும், ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்காது. கடந்த காலத்துல இருந்த அலைச்சல்களை விட இந்த மாதம் கொஞ்சம் ஒரு 50% குறைவதற்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது. 6ஆம் இடத்துல சனி இயல்பு நிலையில இருக்கிறதுனால வேலை சுமைகள் இருந்தாலும் அதை எளிதாக முடிப்பதற்குண்டான ஒரு திறமைகள் அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனால வெளியூர் வெளிநாட்டுல வேலை தேடக்கூடிய முயற்சிகள் இருக்கு அப்படின்னா அதை இந்த மாதத்துல தாராளமாக நீங்க முயற்சி பண்ணலாம். அதற்குண்டான வாய்ப்புகளும் தேடி வரும். யார் மூலமாகவும் ரெஃபரன்ஸ்ல போகாதீங்க இந்த துலாம் ராசி என்பவர்கள். ஏன்னா நீங்க யாரு பரமா நம்புறீங்களோ அவங்கதான் உங்களுக்கு இந்த செய்து தரேன் இந்த செய்து தரேன்னு சொல்லிட்டு எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதனால இந்த துலாம் ராசி என்பர்கள் நீங்க இண்டிபெண்டா சில விஷயங்களை செய்யுங்க, அதுவே உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். யாரையாவது எதிர்பார்த்து இருக்கும் போது அந்த இடத்துல ஒரு ஏமாற்றத்தையும் அந்த இடத்துல சில தடைகளையுமே கொடுக்குமே ஒழிய மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்காது. ஏன்னா நீங்க மற்றவர்களை நம்பும் போது உங்களுடைய வளர்ச்சி அவர்களுக்கு அப்பட்டமாக தெரியறதுனால அந்த வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படக்கூடிய நபர்களாக தான் இருப்பார்களே ஒழிய உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்க மாட்டாங்க. அதனால நீங்க யாரையும் நம்பி சில முயற்சிகள்ல இறங்காதீங்க. யார்கிட்டையும் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போகாதீங்க. போனீங்க அப்படின்னா அதுல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம்ன்றது இருக்கும். சில துலாம் ராசி என்பர்கள் நீங்க பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய கலத்திரம் கூடிய, அதாவது கணவன் மனைவி அப்படின்ற ஒரு ஸ்தானத்துல ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணிக்கலாம் தாராளமாக. அப்படி செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிறைய வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கமிஷன் சம்பந்தப்பட்ட, அடுத்து பாத்தீங்கன்னா கன்சல்டன்சி சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல அதிகப்படியான முன்னேற்றம், உங்களுடைய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கும். நகைக்கடை சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் நிறைய ஒரு வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏற்கனவே தேங்கி இருந்த சில ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே நீங்க விற்பனை செய்யக்கூடிய ஒரு தருணமாகவும், அழகு சாதன சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல இருக்கக்கூடியவர்கள், பொட்டிக்கு வச்சிருக்கிறவங்க, கிஃப்ட் ஷாப் வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரியாக ரீட்டைல் ஷாப்பு, அழகு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் வருமான வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் மாணவர்கள் தங்களுடைய வேலையில, அதாவது மாணவர்களாக வெளிநாட்டுக்கு போனவர்கள் அவர்களுடைய வேலையில ஒரு நிரந்தர வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு தருணமாகவும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கல்வியில உயர்கல்வியில நிறைய ஒரு முன்னேற்றத்தை பெறுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. அடுத்து கலத்திரஸ்தானம் உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வரன்கள் தேடுற முயற்சியில நீங்க வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடத்துல தேடுறது நல்லது. அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இப்போ உங்களுடைய சொந்தக்காரங்களுக்குள்ளேயே நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க, இந்த துலாம் ராசி என்பர்கள் யாராவது சொந்தக்காரங்களே நல்ல ஒரு வரன்கள் அமையாதா அப்படின்றத ஒரு அமைப்பை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த இடத்துல போக வேண்டாம். போனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் இருக்கும். அதனால நீங்க வெளியிடத்துல வரன்கள் பாக்குறது மிகப்பெரிய ஒரு சாதகமான அமைப்பை கொடுக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த மாதம் இந்த துலாம் ராசி என்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் இருக்கக்கூடிய குடும்பம் சமேதமாக இருக்கக்கூடிய சிவன் பார்வதி வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த வழிபாடு, இந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை முழுவதுமாக தீர்க்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மன உளைச்சலையும் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த தெய்வ வழிபாடு இருக்கும். இதை பண்ணிக்கிட்டே வாங்க, தொடர்ந்து நல்ல ஒரு மாற்றங்களை உணரலாம்.
நீதி, நியாயம், நேர்மை இருக்கிறவங்க, முகவசியம் இருக்கிறவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. அவங்க சிம்பிளே பார்த்தீங்கன்னா ரெண்டு தராசு. நிறைய பேர் நீதித்துறையில் இருப்பாங்க. இதில் இருக்கிறவங்க வந்து அந்த நீதி அரசர் மாதிரி இருப்பாங்க. அதாவது லாவில் இருக்கணும்னு இல்லை, நம்ம ஃப்ரெண்டுங்கள்லேயே துலாம் ராசியை அம்பையராக போட்டிங்கன்னா கிரிக்கெட்டில் பக்காவாக சொல்லுவாங்க. அவங்க டீமே தப்பு பண்ணாலும் அதை எடுத்து சொல்கிறவங்க தான் துலாம் ராசி. ஏன்னா என் செட்டில் அது மாதிரி ஒருத்தன் இருக்கான், அதை வச்சு சொல்கிறேன் நான். ஸோ அந்த நீதி நேர்மையை பேலன்ஸ் பண்ணுறவங்க துலாம் ராசி. இன்னும் முகவசியம், அவங்க எந்த கலர் எந்த மாதிரி முக வடிவத்தில் இருந்தாலும் அவங்க முகம் வந்து ரொம்ப வசீகரமாக இருக்கும். ஸோ அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஓட கடைசி 30 நாள் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவங்க வந்து ஜாக்பாட் ராசிங்க, சரியா? ஏன்னா குரு பகவான் வந்து 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ இது ஃபஸ்ட்டு ஜாக்பாட் ராசி, இது ஒன்று. ஸோ ஓவராலாகவே இவங்களுக்கு நல்லதாக இருக்குது. இரண்டாம் வீடும் அந்த குரு வக்ர பயிற்சியாலலாம் வந்து அதிசாரம் வக்ரத்தால் அவங்க ரெண்டாவது வீட்டையும் அடிக்கடி பார்த்துட்டு போனார். ஸோ அதனால் கையிலையும் காசு இருக்கும். சில பேருக்கு வந்து சின்ன சின்ன தடங்கள் வந்திருக்கலாம். ஏன்னா சூரியன் செவ்வாய் இருந்தாலும் சில பேருக்கு அந்த காசு வரது கட்டாயிருக்கும். அவங்களுக்கும் டிசம்பர் 17க்கு அப்புறம்லாம் காசு ஃப்ளோ வர ஆரம்பிச்சிடும். ஸோ நல்ல விஷயந்தான். குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாமே இந்த மார்கழி மாதத்துலேருந்து நிறைய நல்லது நடக்க ஆரம்பிக்குது. ஒன்று. மூணாவது, குரு சனி ரெண்டுமே அவங்க மூணாவது வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து காம்படிஷன் போகிறவங்க, முக்கியமாக வெளிநாடு போகிறவங்க, இப்போ லாவில் இருக்கவங்க, ஏதோ எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, ப்ரைவேட்டாக நிறைய எக்ஸாம் எழுதுவாங்க, GRE GMAT exams எழுதுகிறவங்க, கவர்மெண்ட்டுக்கு ஏதோ அப்ளிகேஷன் போடுறவங்க, இல்லை நிறைய பேர் அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் இருப்பீங்க, வேலையிலே நிறைய பேர் ப்ரமோஷன்ஸ்க்கெலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே இப்போ ஏதோ ஒரு விதமான புள்ளியாக சொல்லி போட்டு வச்சுருக்காங்க. அதாவது ஒரு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதோ, இல்லை அந்த அப்ளிகேஷனை வாங்கி வைக்கிறதோ, இல்லை இந்த வருஷத்தில் என்னென்ன சாதனை பண்ணீங்களோ அதெல்லாம் எழுதி உங்கள் மேனேஜருக்கு மெயிலாக அனுப்புகிறதோ, நீங்கள் வந்து அந்த ஒரு 1000 2000 பேருக்கு நடுவில் போடுற போட்டியில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு பிள்ளையார் சொல்லியை போட்டு வச்சிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அதை டாக்குமெண்டேஷனாக பண்ணி வச்சிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. இது வந்து பொதுவான தகவல். உங்களுக்கு உங்கள் வேலைக்கு உங்கள் பிஸ்னஸ்க்கு இன்னும் சம்மந்தமாக ஒன்றும் அக்யூரேட்டாக தனிப்பட்ட ஜாதகத்துக்கு வேணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஒன்றும் டீட்டெயில்டாக கைடு பண்ணுறேன். உங்கள் 4ஆம் வீடு நல்லாயிருக்கு. வண்டி, வீடு, வாகனம், எஃப்டியில் போடணும், நகை வாங்கணும், ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாம். சூப்பராக இருக்க டைம். ஆனால் டாக்குமெண்டேஷன் முக்கியம். ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து செகண்ட் ஹேண்டு வண்டி வாங்குறதா இருந்தால் கூட டாக்குமெண்டேஷன் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு நிறைய செகண்ட் ஹேண்ட் வண்டியாக தான் உங்களுக்கு நிறைய வர வாய்ப்பு இருக்குது. நான் உங்கள் 4ஆம் வீடு சனின்றதுனால செகண்ட் ஹேண்ட் வண்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்டு தானே, சொந்தக்காரர் தானேன்னு ஈஸியாக விட்டுறாதீங்க. டாக்குமெண்டேஷன் பண்ணி வைங்க. அது லீகலாகவும் உங்களை காப்பாற்றும், இது ஒரு பரிகாரமாகவும் உங்களுக்கு அமையும். 5ஆம் வீடும் நல்லா இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நல்லா இருக்குது சூழ்நிலை. குலதெய்வம் கோவில் தாராளமாக போயிட்டு வரலாம். உங்கள் பக்கத்தில் இருக்க கோவில், இஷ்ட தெய்வம் கோவில், தள்ளி தூரமாக போயிட்டு வர கோவில் கூட ஃபேமிலியோடு ஒரு ட்ரிப்பாக போயிட்டு ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரலாம். அதுவும் இந்த மாதம்லாம் கார்த்திகை, மார்கழி, கிறிஸ்மஸ்ன்னு ஏகப்பட்ட பண்டிகை, நிறைய லீவு வருது. சூப்பராக போயிட்டு வாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறோன்னா தாராளமாக நிறைய பேர் அந்த குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க அந்த மணிகண்ட சாமிலாம் கூப்பிட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ராகு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நம்மளுக்கு இருக்கவே இருக்க நம்மளுடைய தெய்வத்தை வழிபட்டு போனீங்கன்னாவே நல்லபடியாக இருக்கும். எந்த தெய்வத்தை எப்படி வழிபடணுன்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்துவாங்க. நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். 6ஆம் வீடு உடல்நிலை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால உடல்நிலை கொஞ்சம் பத்திரம். அண்டு ஏதாவது எதிரிகள் தொல்லைக்கெல்லாம் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து என்ன அதை வச்சு ஜெயிக்கணும். நம்ம ஸ்ட்ரென்த் வந்து ஒரு நடுநிலையானவங்க. நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் பொய் சொல்லாமல் நடுநிலையாக இருப்போம். அந்த நடுநிலையை அப்படியே நியாயமாக காப்பாற்றிட்டே வாங்க. டாக்குமெண்ட் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் நடுநிலையாக இருக்கீங்கன்றதை டாக்குமெண்ட் பண்ணிட்டே வாங்க. எதிரிங்க கிட்டதெல்லாம் நம்ம ஜெயிச்சிடலாங்க. சரிங்களா? 7ஆம் வீடும் நல்லா இருக்குது. இந்த பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகிறவங்களாம் தாராளமாக பார்க்கலாம். அது நிச்சயம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் மார்கழிக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணனாலும் அதை தாராளமாக பண்ணலாம்.
முக்கியமாக நம்ம எப்பவுமே சொல்கிறது தான், பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது இருந்தால் வியாழன் வெள்ளி புதன், இல்லை புதன் வியாழன் வெள்ளி, இந்த 3 நாள் தான் பெஸ்ட்டு நாளுங்க. மீதிலாம் அந்தளவுக்கு இல்லை. நீங்கள் திங்கக்கிழமை போகிறது இருந்தால் வளர்பிறை திங்களாக இருந்தால் சூப்பர். சரிங்களா? கல்யாணங்கள் கூட இந்த நாட்களில் பண்ணுறது வந்து ரொம்ப சுபிக்ஷமானது. அண்டு கடன் முடிஞ்ச அளவுக்கு வாங்காதீங்க, கொடுக்காதீங்க. அப்படி வந்ததுனாலும் டாக்குமெண்டேஷன் பண்ணி வச்சுருக்கேன். குருமார்களை போய் மீட் பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். தொழில் ஸ்தானம் ரொம்ப நல்லாயிருக்கு. ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். வெளிநாடு போகிறவங்களும் தாராளமாக பண்ணலாம். செலவு பண்ணுறதை மட்டும் பார்த்து பத்திரமா செலவு பண்ணுங்கள். உங்களுக்கு பணம் வர வரும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். செலவுகளை மட்டும் பார்த்து சிக்கனமாக கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சூப்பரான மாதம். இந்த 2025 நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த டிசம்பரும் சூப்பர் டூப்பராக இருக்கும். 2026 வந்து ஓஹோ நல்லபடியாக அமையத்துக்கு எல்லா விதமான வாழ்த்துக்கள். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி, சுக்கிர பகவான். நீங்கள் சிவபெருமான் அம்பாள் வழிபடுறதுனா வெள்ளிக்கிழமையில போயிட்டு வெள்ளிக்குறையில காலையில் 6 மணியோ இல்லை சாயந்தரம் 7:30 மணிக்கோ வழிபட்டிங்கன்னா இன்னும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சாம்பிராணி புகை போட்டோ இல்லை வாசனை திரவியங்கள் கொடுத்தோ வழிபட்டு வந்தால் உங்களுக்கு பவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த 2026 எல்லாருக்கும் நல்லபடியாக அமைய எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.